வ உ சிதம்பரனார் பிள்ளை, செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார். அவரை வந்து ஒரு வாரங்களுக்கு முன்பு வந்து ஆ ராசா, திமுக சேர்ந்த ஆ ராசா எம்பி ரொம்ப தரக்குறைவா பேசுறாரு. எப்படின்னா, வ உ சிதம்பரனார் பேரனுக்கு வந்து பெரியார்கிட்ட வந்து படிக்கிறதுக்கு பெரியார்கிட்ட வந்து பிச்சை எடுத்தாரு அப்படிங்கிற ஒரு தரக்குறைவான ஒரு வார்த்தையை வந்து ஆ ராசா போன்ற நபர்கள் சொல்றாங்க. ஆ ராசா சொல்லி ஒரு எம்பியா இருக்கக்கூடியவன் குறைஞ்சபட்ச மரியாதை இல்லாம ஒரு சுதந்திர போராட்ட தியாகிய, அதாவது பெரியாரு காந்தி எல்லாம் சிறைக்குள்ளதான் இருந்து புத்தகம் எழுதி இருந்தாங்க. அந்த நேரத்துல இந்த செக்கிழுத்து செத்தது வந்து வ உ சிதம்பரனார் தான். அதை என்னைக்கும் எந்த தமிழனும் மறக்கக்கூடாது. தமிழை மட்டும் இல்லை, இந்தியனும் மறக்கக்கூடாதுன்னு தான் என்னோட கருத்து. அப்பேற்பட்ட ஒரு தியாகிய நீங்க எந்த அளவுக்கு கொச்சப்படுத்துறீங்க? அப்ப நீங்க வந்து உங்களோட கலாச்சாரம் இந்த திராவிடங்கிறது அந்த பெரியாரு, அண்ணா, கலைஞர் இவங்களை மட்டும்தான் இந்த வரலாறு வரணுங்கிறத நீங்க கரெக்டா சொல்றீங்க பத்தீங்களா? இது வந்து வன்மையா கண்டிக்கக்கூடியது. வரலாறே மறைக்கிறீங்க. ஒரு ஒரு நம்ம அந்த தேசத்துக்காக இன்னித்த அந்த தலைவனை வந்து தியாகியை வந்து நீங்க கொச்சப்படுத்துறீங்க. அன்னைக்கு வந்து இந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு எதிராக அப்படின்னு பார்த்தா இறக்குமதி ஏற்றுமதிங்கிறதுனால சுதேசிங்கிற பேர்ல கப்பலை விட்டு அவங்களோட பொருளாதாரத்தை முடக்கணுங்கிறதுக்கும் நம்ம பொருளாதாரத்தை வளர்க்கணுங்கிறதுக்காகவும் போ பா பாடுபட்டவர் தான் வ உ சிதம்பரம். அவரோட செய்கையை யாருமே இது வரைக்கும் செஞ்சது கிடையாது. அந்த மாரி விஷயத்துல பண்ணவர் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞர். அந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் அவரோட உடைமைகளையும் அவரோட பொருளாதாரத்தையும் முடக்கணுங்கிறதுக்காகவே அவர் வழக்கறிஞரா வேலை செய்யக்கூடாது, வழக்கறிஞரா வந்து கோர்ட்டுக்கு போகக்கூடாதுங்கிற ஒரு தடையாணையெல்லாம் போட்டாங்க. அந்த மாரி ஒரு இன்னலுக்கு ஆளாகி இந்த சுதந்திரத்துக்காக தண்ணீர் நீத்த வ உ சிதம்பரனாரை வந்து கொச்சையா பேசுனது ஆராசாவை வன்மையா கண்டிக்கக்கூடிய செயல். நான் வந்து முக்குலத்து புலிகள் கட்சி சார்பா அவன் திமுக ராசாவை வன்மையா கண்டிக்கிறேன். அதே போல அவன் வந்து உடனே வந்து எம்பி பதவியை ராஜினாமா பண்ணணும். இந்த தமிழக அரசு அவனை கட்சியில இருந்து ராசா இந்த மாரி தியாகிகளை கொச்சப்படுத்துறவங்கள திமுக குள்ள வச்சுக்காதீங்கிற நீங்க ராசாவை உடனடியா ராசாவை கட்சியில இருந்து நீக்கணும். ஒரு தியாகிய தவறா சொன்னவனா கட்சியில இருந்து நீக்கணுங்கிறதா முக்குலத்து புலிகள் கட்சியோட கோரிக்கை. இதற்கு பிறகும் வந்து இது இதுக்கு பிறகு ராசா வந்து தேவையான தேவையில்லாம முன்னாள் தியாகிகளை பத்தி பேசினா ராசாவுக்கு வந்து எங்களோட எதிர்ப்பு கடுமையா இருக்குங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.